அத்தியாயம் மூன்று. தியானம். ராஜயோகத்தில் பொதுவாக நாம் தியானத்திலிருந்து துவங்குகிறோம். இதில் பெரிய தத்துவம் ஒன்று அடங்கியுள்ளது. நாம் எந்நேரமும் உலகாயத விஷயங்களில் மூழ்கியிருக்கிறோம். எதுவும் செய்யாதிருக்கும் ஓய்வு நேரங்களில் நம் எண்ணங்கள் சிறகடித்து பறக்கின்றன. அதனால் எப்போதும் மனக்குழப்பத்தில் இருக்கிறோம். அத்தகைய இயல்பிற்கு நம் தனிப்பட்ட மனது பழக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு நாம் அனைத்தையும் தலைகீழாக மாற்றிவிட்டோம். இந்த மாற்றத்திற்கு நம் செயல்களும் எண்ணங்களும் பெரிதும் காரணம் ஆகின்றன. வெவ்வேறு விதமான கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களுக்கு நாம் ஆட்படும்போது அவை நம் உணர்வுகள் மற்றும் புலன்கள் மீது பதிவுகளை விட்டுச் செல்கின்றன. அதன் விளைவாக புலன்கள் அனைத்தும் சீர்கெட்டு தவறான பாதையில் செல்கின்றன. நீண்ட காலம் அதற்கு பழக்கப்பட்டு விடும்போது அவை மேலும் கெட்டுவிடுகின்றன. நாம் இவ்வாறு புலன்கள் மற்றும் இந்திரியங்கள் மீது ஏற்படுத்தும் பதிவுகள் விவேகமோ அல்லது புத்தியோ இல்லாதிருப்பதால் பாறையைப் போன்று கடினமாகி விடுகின்றன. ஆன்மாவின் மீது எந்த பதிவும் ஏற்படுவது இல்லை என்றாலும் பட்டுப்பூச்சியின் கூட்டைப் போன்று நமது ஆன்மாவை சுற்றி தடைகளையும் திரைகளையும் நாம் உருவாக்கி விடுகிறோம். அதன் பின்னர் நிகழ்வது என்ன? ஆன்மாவை உணர்வது இருக்கட்டும், அதை எட்டி பார்ப்பது என்பது கூட நம்மால் முடியாது. நமது தீய எண்ணங்கள், செய்கைகள் ஆகியவற்றின் விளைவால் நாம் நமது பகுத்தறியும் உணர்வையும் சரியாக புரிந்து கொள்ளும் திறனையும் கெடுத்துக் கொள்கிறோம். மேற்சொன்ன கடினத்தன்மையை அடைந்துவிட்டவர்கள் ராஜயோகத்தின் போதனைகளை ஏற்றுக்கொள்ள விரும்புவது இல்லை. இதனால்தான் நாம் சொல்வதை மக்கள் காது கொடுத்து கேட்பது இல்லை.
ஆனால் சத்திய நிலையை அடைய எவ்வாறேனும் அவர்கள் உறுதி பூண்டு விட்டால் மாஸ்டரது சக்தி அவர்கள் மாற்றமடைவதற்கு உதவத் தொடங்கும். அதே சமயம் நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். டிரான்ஸ்மிஷன் மூலம் ஆன்மாவைச் சுற்றியுள்ள கூட்டை உடைத்து சிக்கல்களை நீக்கக்கூடிய திறன்படைத்த மாஸ்டர் ஒருவரது உதவியால் மட்டுமே இவ்விஷயங்களை தகர்த்தெறிய முடியும். மேலும் அபியாசியும் சில குறிப்பிட்ட புள்ளிகளின் மேல், அதாவது தாமரைகள் என்று கூறப்படும் சக்கரங்கள் ஒன்றின் மேல் தியானிப்பதற்கு அறிவுறுத்தப்படுகிறார். பொதுவாக நாம் தியானத்திற்கு இதயத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதுவே உடலின் மற்ற உறுப்புகளுக்கு இரத்தத்தை அனுப்பும் நிலையமாக உள்ளது. இரத்தத்தை சுத்தம் செய்த பிறகு சரீரத்தின் வெவ்வேறு நரம்புகள் மற்றும் அணுக்களுக்கு அனுப்புகிறது. நாம் இதயத்தை தியானத்தின் மையமாக எடுத்துக்கொள்கிறோம். தியானத்தால் நம் சரீரம் முழுவதிலும் ஓடும் இரத்தத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அதன் விளைவாக நம் எண்ணங்கள் மற்றும் செயல்களால் ஏற்பட்ட கடினத்தன்மை கரையத் தொடங்குகின்றது. இதயத்தின் மீது தியானம் செய்யும் இம்முறையால் முதல் நாளிலிருந்தே நாம் அடைய ஆரம்பிக்கும் முதல் பயன் இதுதான். ராஜயோகத்தின் முதல் கட்டத்திலேயே தியானத்திலிருந்து தொடங்குவதற்கான அவசியம் என்ன என்று மக்கள் கேட்கக்கூடும். இதன் விடை மிக தெளிவான மற்றும் எளிதானது. நம் தனிப்பட்ட மனது தானே ஏற்படுத்தி கொண்ட தனது அலைந்து திரியும் பழக்கத்தை விட்டொழிக்கும் வகையில் ஓரிடத்தில் நாம் நம்மை ஒருமுகப்படுத்துகிறோம். இப்பயிற்சி முறையால் நமது தனி மனதை சரியான பாதையில் நிலைநிறுத்துகிறோம். ஏனெனில் மனம் இப்போது தன் பழக்கத்தை மாற்றிக்கொள்கிறது. இதனால் எண்ணங்கள் வழிதவறிப்போவது இல்லை. முதன் முதலில் ஜீவிதத்திற்கு வந்தபோது நாம் முழுமையாகவும் பரம்பொருளுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டிருந்ததாகவும் இந்து மதம் கருதுகின்றது. அது சரியானதே. ஆனால் காலம் செல்ல செல்ல சீர்கேடு அடைந்து அதன் விளைவாக இப்போது நாம் மனிதகுலத்தின் தாழ்ந்த மட்டத்தில் இருப்பதை காண்கிறோம். நம்முள் இச்சீர்கேட்டை ஏற்படுத்தியது யார்? அது நாமேயன்றி வேறு யாருமில்லை. நாமே நமக்கு கேடு விளைவித்துக் கொண்டோம். இறைவனின் சாம்ராஜ்யத்திலிருந்து வெகு தூரம் விலகி இருண்ட அறையில் நாமேதான் நம்மை தள்ளிக்கொண்டோம். நாமே நம்முள் இத்தகைய அழிவை ஏற்படுத்தி கொண்டு நம் தவறான மற்றும் தீய எண்ணங்களால் ஆன ஒரு வலையை பின்னிக் கொண்டோம்.
இப்போது எந்த நிலையிலிருந்து நாம் இறங்கி வந்தோமோ அந்த ஆரம்ப நிலைக்கு இறங்கி வந்த அதே வழியாகவே திரும்பிச் செல்ல விரும்புகிறோம். பரம்பொருள் சிருஷ்டியை ஏற்படுத்திய போது தன் மனோசக்தியினால் மையத்திலிருந்து சற்றே கீழிருந்து எவ்வாறு சிருஷ்டியின் சக்திகளை செயலாக்கத்திற்கு கொண்டு வந்து வலைப்பின்னல் போல் வெவ்வேறு வண்ணங்கள் மற்றும் உருவங்கள் வடிவில் அதை பூர்த்தி செய்ததோ, அதே போன்று நாம் நமது மைய சக்தியை ஓரிடத்தில் குவிக்கிறோம். சிருஷ்டி இல்லாத போது அந்த சக்தி இறைவனோடு ஒன்றியிருந்தது. அவர் தனது மையத்தில் இருந்து கொண்டிருந்தார். மேலும் இறங்கி வந்தவை அனைத்தும் திரும்பி அவரை சென்றடையும் போதும் அல்லது மையம் என்று சொல்லப்படுகின்ற மூலஸ்தானத்திற்கு திரும்பும் போதும் அவர் அங்குதான் இருப்பார். வெவ்வேறு வண்ண ஜாலங்களால் ஆன வலைப்பின்னல்களை நாமே பின்ன ஆரம்பித்து நாம் எப்போதும் அவற்றுடனேயே இருக்க ஆரம்பித்தோம். இப்போது நமது மையத்திற்கு திரும்பிச் செல்ல நாம் விரும்புகிறோம். எனவே நாம் உருவாக்கியவற்றை ஆதி நிலைக்குள் ஒடுங்கச் செய்வதே சரியான வழிமுறையாக இருக்கும். அதைத்தான் நாம் தியானத்தின் போது செய்கிறோம். நாம் இறங்கி வந்தபோது இருந்த அதே பிரளய நிலையை கொண்டு வர நம்மை ஒரே புள்ளியில் ஒன்று குவிக்க நாம் முயற்சி செய்கின்றோம். தியானத்தின் மூலம் நம் இதய மண்டலத்தைச் சுற்றியுள்ள இடங்களிலும் பரவும் வகையில் இதயத்தில் ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அது விரிவடையத் தொடங்கி நம் உடலின் எல்லா சக்கரங்களுக்கும் பரவுகிறது. அதனால் எல்லா சக்கரங்களும் பிரகாசமடையத் தொடங்குகின்றன. ஒவ்வொரு மண்டலமும் கடக்கப்படும் வரை இந்த சுழற்சி தொடர்ந்து கடைசியாக அனைத்தும் மையத்தின் உள்வட்டத்தில் ஐக்கியமடைவதில் முடிகிறது. சில நேரங்களில் பிரகாசமான ஒளி தெரிகிறது. அது இதயத்திலிருந்து தற்போது நீங்கள் சென்றடைந்திருக்கும் இடம் வரை வழி திறக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. நீங்கள் மேலும் முன்னேறும்போது கண்ணை பறிக்கும் அந்த ஒளி மங்கத் தொடங்குகிறது. மாயையின் வெவ்வேறு நிலைகளுடனும் தொடர்பு ஏற்படுகிறது. அங்கு கண்ணை பறிக்கும் ஒளி இருக்கிறது. அதை கடந்தவுடன் முற்றிலும் அமைதியான ஒரு சூழல் நிலவுவதைக் காண்கிறீர்கள். இங்குதான் இறைவனின் சாம்ராஜ்யம் ஆரம்பிக்கிறது.
அதற்கு பின் அனைவரும் கடக்க வேண்டிய பற்பல கட்டங்கள் வருகின்றன. தியானம் என்ற தலைப்பின் கீழ் அவற்றைப் பற்றி இங்கு விவரிப்பது பொருத்தமற்றதாகத் தெரிவதால் நாம் அவற்றை விட்டுவிடுவோம். இப்போது தியானம் உங்களது பிரதான லட்சியத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறது. இதுபோன்ற விளைவை எவ்வித ஹடயோக பயிற்சியாலும் கொண்டுவர இயலாது. ஆக்ஞா சக்கரத்திற்கு அப்பால் அவற்றால் பயன் இல்லை. ராஜயோகத்தின் ஓர் அங்கமான தியானம் மட்டுமே உங்களை இறுதி வரை அழைத்துச் செல்லக்கூடும். மையத்தை அடைவதற்கு வேறு வழி எதுவும் இல்லை. மையத்திலிருந்து கிளம்பிய ஓர் எண்ணமானது இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை உருவாக்கியது என்பதை நாம் பார்த்தோம். நமது தவறான செய்கைகளினால் அது கெட்டுப்போயிருந்தாலும் அதே மைய சக்தியை நாம் நம்முள் பெற்றுள்ளோம். நம்முள் இயற்கையாகவே இருக்கும் அந்த சக்தியை நாம் உபயோகப்படுத்துகிறோம். அந்த சக்தியை தியானத்தின் மூலமாக நமது வேலைக்கு பயன்படுத்திக் கொள்கிறோம். இவ்வாறாகத்தான் இயற்கையின் சக்தியை கொண்டு நாம் இயல்பான முறையில் முன்னேறுகிறோம். நாம் தியானம் செய்யும்போது நம்மிடமிருக்கும் மைய சக்தி இயக்கத்தில் இருக்கிறது. தன் சக்தியினால் அது ஆன்மாவைச் சூழ்ந்துள்ள பதிவுகளை பொசுக்கி இல்லாமல் செய்து விடுகின்றது. ஒரு அபியாசியால் தான் அதை உணர முடியும். அனுபவ ரீதியாகத்தான் இது சாத்தியமாகும். வெகு விரைவிலேயே நிரந்தரமான அமைதி மற்றும் ஆனந்தத்தில் நீந்திக் கொண்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அனைத்தும் இங்கு முடிவுறுகிறது. அப்போது உலகப்பற்று எதுவும் இருப்பது இல்லை. மனது ஒழுங்குபடுத்தப்பட்டு விடுகின்றது. அது தன்னிச்சையாக சீர்பட்டு விடுகின்றது. புலன்கள் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வர ஆரம்பிக்கின்றன. அவற்றின் மீது நீங்கள் ஆளுமை பெற்றுவிடுகிறீர்கள். தன்னை வெல்வது என்பது இயற்கை மீது ஆளுமை பெறுதல் என்பதாகும். வழி தெளிவாகும்போது இயற்கையின் வேலை உங்களது வரையறைக்குள் இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். சரியாகச் சொல்வதானால் நீங்களே இப்போது வேலை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள்.